வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு Royal Enfield BS6 வண்டிக்கான ஃபியூல் பம்ப், பெட்ரோல் டேங்கில் வரக்கூடிய ஃபியூல் பம்ப், அதில் வரக்கூடிய பிரச்சனையை நமது வலைத்தள நண்பர் மற்றும் எனது நெருங்கிய நண்பர் பவானியைச் சேர்ந்த திரு குழந்தை அண்ணா அவங்க வந்து பார்த்த வேலை இது. அவங்களுடைய பர்மிஷன் பேரில் இந்த வீடியோவை நண்பர்களுக்காக பதிவு பண்ணுறேன். தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம்.
உல்சந்திரத்தோர் ஆலயனுக்கு பவாலேருந்து குழந்தைங்க. அந்த டீப்பை கழட்டுங்க. இது இங்கே கீழே கழட்டுங்க. அந்த டீப்பை கழட்டுங்க. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இது சாவி ஆன் பண்ணால் 10 PSC ஏறுது, 10 PSC ஏறுது. பெட்ரோல் பார்த்தீங்கன்னா லேசாக வந்துகிட்டே இருக்குது பம்புலேருந்து. சாவி ஆன் பண்ணுங்க. இது 2 தடவை பெட்ரோல் சாவி ஆன் பண்ணோடனே பெட்ரோல் ஊற்றுது. இப்போ வந்து பம்பு நல்லா இருக்குதுன்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் மீட்டர் சொருகும். சாவி ஆன் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா சும்மா 5 PSI. சாவி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்க. சாவி ஆஃப் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா மோட்டர் ஓடுது, ஆனால் ப்ரெஷர் ஏற மாட்டேங்குது, அப்படியே கீழே டவுன் ஆகுது. இப்போ இதை வச்சு நாம் வந்து இந்த மீட்டருக்குங்காட்டி டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டோம் பம்பில் தான் கம்ப்ளைண்ட்டுன்னு. இந்த மீட்டர் இல்லாதவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பம்பு இந்த டீப்பை வந்து பெட்ரோல் வருதுன்னு நினச்சிட்டு போட்டு இதனால் மண்டை காய்வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 3 தடவை பெட்ரோல் பிடிச்ச முன்னாடி 180 மில்லி வந்திருக்குது பெட்ரோல். இந்த அவுன்ஸ் கிளாஸில் 3 தடவை சாவி ஆன் பண்ணோடனே இந்த டீப்பை கழட்டி விட்டு பிடுங்கினோடனே 180 மில்லி வந்திருக்குது. இது என்ன ஃபால்ட்டுன்னு பம்பு டேங்க் கழட்டி பார்ப்போம் நண்பர். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இதான் புல்லட்டு பம்பு. இந்த பம்பில் வந்து நாம் சோதிச்சு பார்க்கும்போது அந்த டீப்பில் ஏதாவது ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கிற டீப்பில் ஏதாவது லீக்கேஜ் வருதா, அதனால் பெட்ரோல் வெளியே தள்ளுதா, ஏன் ப்ரெஷர் வரலைன்னு நம்ம செக்கப் பண்ணி பார்த்தோம். அப்புறம் ப்ரெஷர் வால்வோட இதுலேயும் பார்த்தா வெளித்தோட்டமாக பார்க்கும்போது எது லீக்கேஜ் இல்லை. இன்னொரு முறையில் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு உறிஞ்சு பார்க்க சொன்னோம். உறிஞ்சு பார்த்தோன்னே பம்பில் இருக்கிற பெட்ரோல் வெளியே வருது. அப்புறம் இதை வந்து உறிஞ்சு பார்த்தா பெட்ரோல் வருது. மறுபடியும் ஊதிப்பார் அப்படின்னு சொல்லும்போது ஊதும் போது காற்று வெளியே போகக்கூடாது. ஆனால் நான் ரிட்டர்ன் அந்த ப்ரெஷர் வால்வில் லீக்கேஜ் வருது அந்த பாடியில். அப்போ வந்து இது ஓரிங்கு தான் லீக்கேஜ், ஓரிங்கு தான் லீக்கேஜ் வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். வேறு எங்கேயும் லீக்கேஜ் இல்லை அப்படின்னு. இது பார்த்திங்கன்னா ப்ரெஷர் வால்வு கழட்டிட்டோம். இதை கழட்டினோடனே இந்த லாக்கு நம்ம ஃப்ரீயாக வந்துருச்சு. இதை பம்பில் இருக்கிற ஓரிங்கு, இந்த பம்பில் இருக்கிற ஓரிங்கில் தான் அந்த பெட்ரோல் லீக்கேஜ் உள்ளே லேசாக வந்துட்டு இருந்திருக்குது.
அப்புறம் நாம் வந்து இந்த ஓரிங் போட்டாலும் மறுபடியும் கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து அடிஷ்னலாக ஒரு ஓரிங் போடுறோம். என்ன ஓரிங் போடுறோன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு கீரா ஹோண்டாவுக்கு வந்து 8க்கு வரும் பார்த்தீங்களா, வாசரை வச்சு போடுவோம் ஒரு ஓரிங்கு. அந்த ஓரிங் கையில் எடுத்துக்கிறோம். அந்த ஓரிங்கி பெரிய ஓரிங்கையுமே அப்புறம் கீரா ஹோண்டாவுக்கு கிளச்சு கவருக்கு வர கிளச்சு ராடுக்கு வர சின்ன ஓரிங்கு அதை போட்டு நம்ம லாக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு போட்டு பார்த்தோம். அது லாக் கரெக்டாக ஆகுது, நல்லா ப்ரெஷராக இருக்குது, லீக்கேஜ் கொஞ்சம் கூட விடாது. அப்புறம் உறிஞ்சு பார்த்தோம், ஒன்று உறிஞ்சு பார்த்தங்காட்டி ஏர் வருது, ஊதுனால் ரிட்டன் போகல. அப்போ வந்து எல்லாமே தெளிவாக இருக்குதுன்ட்டு நாம் வந்து இப்போ வந்து ப்ரெஷர் வால்வு போட்டு இதில் போட்டு லாக் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளார அந்த ஓரிங்க உள்ளே சீட்டிங் ஆகணும். சீட்டிங் ஆனால் தான் கரெக்டாக இருக்குது. உள்ளே ஏற்கனவே பைப்பர் காலர் இருக்குது. அது போக இப்போ சின்ன ஓரிங்க உள்ள ப்ரெஷர் வால்வுக்கு ஒட்டின மாதிரி போட்டுட்டு பெரிய ஓரிங்க அதுக்கு மேலே போட்டு அதை போட்டு நல்லா லாக் பண்ணுறோம். லாக் பண்ணி பார்த்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு மேலே என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். இதுதான் அந்த லாக்கு, அந்த ப்ரெஷர் வால்வு பிடிக்கிற லாக்கு. இது பழைய ஓரிங்கு, பம்புலேருந்து ஓரிங்கு. இப்போ கீரா ஹோண்டா ஓரிங் போட்டுக்கிறோம். போட்டு பார்ப்போம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ டேங்க் மாட்டிட்டோம், பம்பெல்லாம் ரெடி பண்ணி மாட்டிட்டோம். பெட்ரோல் லீக் ஆகலை. முதல் லீக் ஆகிட்டு இருந்துச்சு, இப்போ லீக் ஆகலை. இப்போ பெட்ரோல் சாவி ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணோடனே இப்போ பெட்ரோல் எத்தனை மில்லி வருதுன்னு பார்க்கலாம். போடுங்க. ஒரு தடவை போட்டோம். எவ்வளோ, எத்தனை மில்லி?
50.
50 மில்லி ஆட்டம் வருதுங்க. அதாவது பெட்ரோல் புல்லட்டில் வந்து BS6 வண்டியில் 50 மில்லி இருக்குது. இப்போ வந்து நாம் மீட்டர் கனெக்ஷன் கொடுக்குறோம். ஓகே போடு.
சாய் போட்டுங்களா?
சாவி போடு. இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஸ்டார்ட் ஆயிருக்கு. இவ்வளோதான் நண்பர்களே, இந்த வண்டியில் BS6 வண்டியில் புல்லட்டில் வந்து பம்பு வீக்கானனால இவ்வளோ ஒரு இடைஞ்சல். இவர் நண்பர் தான் 2-3 நாளாக வந்து பாவம் வச்சு செஞ்சிருச்சு இந்த வண்டி, பாவம். நன்றி நண்பர்களே, சின்னதாக ஒரு தகவல்.